அப்போதெல்லாம் காலையில 5 மணிக்கே முழிப்பு வந்துடும். காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான் எங்க ஊரு. அப்பாவுக்கு உடம்பு முடியாம போனப்போ என்னோட இன்ஜினியரிங் படிப்பு 3வது வருஷத்தோட அப்படியே நின்று போச்சு. தம்பி அப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தான். வீட்டில் அடுப்பு எரியணும்னா நான் வேலைக்கு போய் தான் ஆகணுங்கிற நிலைமை. சென்னைக்கு வந்து ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு சேர்ந்தப்போ எனக்குள்ள ஒரு பெரிய அவமானம் இருந்தது. கழுத்தில் தொங்குற இந்த நீல கலர் ஐடி கார்டில் ஹவுஸ் கீப்பிங்னு போட்டு இருக்கிறத பார்க்கும்போதெல்லாம் காலேஜில் நான் வாங்கின செமஸ்டர் மார்க் ஷீட்டு ஞாபகம் வரும். ஆனால் பசி முன்னாடி படிப்பு என்னைக்குமே கம்மியாக தான் தெரிஞ்சுது. அன்னைக்கு தான் அவரை முதல் முறையாக பார்த்தேன். அவரோட சீட் இருந்த அந்த ஃப்ளோர் முழுக்க நான் தான் க்ளீன் பண்ணணும். அவரோட பேரு கார்த்திக். மற்றவங்க மாதிரி இல்லாமல் நான் டேபிளை துடைக்கும் போது மெதுவாக எழுந்து ஓரமாக நிற்பார். Thanks சுமதின்னு ஒரு முறை சொன்னார் பாருங்க. அந்த ஒரு வார்த்தைக்காகவே அன்னைக்கு முழுக்க நான் சந்தோஷமா இருந்தேன். ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கும் எங்களை மாதிரி பெருக்கிறவங்களுக்கும் நடுவில் ஒரு பெரிய கண்ணுக்கு தெரியாத சுவர் இருக்கும். அவங்க பேசுகிற இங்கிலீஷு, அவங்க போடுற ட்ரெஸ்ஸு, அவங்க லேப்டாப் இதெல்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப சின்னவளான்னு எனக்கு தோணும். ஆனால் கார்த்திக் சார் மட்டும் அப்படி இல்லை. ஒரு நாள் நான் அவரோட டேபிளை துடைக்கும் போது தெரியாம ஒரு பழைய இன்ஜினியரிங் புக்கு கீழே விழுந்துடுச்சு. நான் அதை எடுத்து வைக்கும்போது எனக்கே தெரியாம கண்ணுல தண்ணி வந்துச்சு. என்ன சுமதி, ஏன் அழுகுறீங்கன்னு கேட்டாரு. நான் மெதுவா சொன்னேன், இல்லை சார், நானும் இதே தான் படிச்சுட்டு இருந்தேன். ஆனா 3வது வருஷத்தோட நின்னுடுச்சு. அவர் அன்னைக்கு என்னை பார்த்த பார்வை அது பரிதாபம் இல்லை, ஒரு விதமான மதிப்பு இருந்தது. ஏன் சுமதி நிறுத்துனீங்க, கஷ்டமா இருந்தாலும் படிச்சு முடிச்சிருக்கலாமேன்னு கேட்டாரு. சூழ்நிலை சார், இப்ப இதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு நகர்ந்தேன். அன்னைக்கு ராத்திரி எனக்கு தூக்கமே வரல. அவர் ஏன் அப்படி கேட்டாரு? ஒருவேளை நான் படிச்சிருந்தா அவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் தைரியமா பேசியிருப்பனோ? எனக்குள்ள ஒரு ஆசை மெதுவா முளைக்க ஆரம்பிச்சுது. இது காதலான்னு தெரியல, ஆனா அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என்னையே மாத்திக்கணும்னு தோணுச்சு. ஒரு ஹவுஸ் கீப்பிங் பொண்ண ஒரு ஐடி எம்ப்ளாயி காதலிப்பாரா? வாய்ப்பே இல்லைன்னு என் மனசை அடிச்சு சொல்லுச்சு. சரி, அவர் காதலிக்கலனாலும் பரவாயில்ல, அவருக்கு தகுதியான ஒருத்தியா நான் மாறணும்னு ஒரு வைராக்கியம் வந்துச்சு. மறுநாள் காலையில ஹெச்ஆர் கிட்ட பேசி மார்னிங் ஷிஃப்ட் மாத்திக்கிட்டேன். பகல் முழுக்க வேலை, ராத்திரி முழுக்க படிப்பு. காலேஜில் பேசி எக்ஸாம் மட்டும் எழுதுற மாதிரி பர்மிஷன் வாங்கினேன். அந்த ஒரு வருஷம் நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஆஃபீஸில் 8 மணி நேரம் குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சுட்டு ராத்திரி 10 மணிக்கு மேலே அந்த பழைய புத்தகங்களை விரிச்சு வைப்பேன். கண்ணு சொக்கும், உடம்பு வலிக்கும். ஆனால் தூக்கம் வரும்போதெல்லாம் கார்த்திக் சாரோட அந்த சிரிப்பு தான் ஞாபகம் வரும். அவர் முன்னாடி நானும் ஒரு இன்ஜினியரா நிக்கணும், இது மட்டும்தான் எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அடிக்கடி அவர் என்கிட்ட பேசுவார். படிப்பு எப்படி போகுது சுமதி, எக்ஸாம் எப்போன்னு கேட்பாரு. அவருக்கு தெரியாது நான் அவருக்காக தான் இதையெல்லாம் பண்றேன்னு. ஒரு தடவை நான் ரொம்ப சோர்ந்து போய் கேண்டீன்ல உட்காந்துருந்தப்போ அவர் ஒரு காஃபி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. சுமதி, வாழ்க்கைங்கிறது ஒரு ஓட்டம்தான். ஆனா நாம யாருக்காக ஓடுறோங்கிறதுல தான் தெளிவு இருக்கணும். நீ உனக்காக ஓடு, நிச்சயமா ஜெயிப்பன்னாரு. அவர் சொன்ன அந்த உனக்காக ஓடுங்கிற வார்த்தை எனக்குள்ள ஏதோ பண்ணுச்சு. ஆமா, நான் எனக்காக தான் ஜெயிக்கணும். அப்போதான் அவர் கண்ணுல எனக்கான இடம் கிடைக்கும்னு நம்பினேன். ஃபைனல் இயர் எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்தப்போ நான் பாஸ் பண்ணிட்டேன். ஒரு நிமிஷம் அப்படியே அந்த ஸ்கிரீனை பார்த்து அழுதுட்டே இருந்தேன். அன்னைக்கு ஆஃபீஸுக்கு போனப்போ வழக்கமாக அந்த நீல கலர் கோட்டு போட்டு வேலை செஞ்சேன். ஆனால் மனசுக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருந்தது. நேராக கார்த்திக் சார் கிட்ட போனேன். சார், நான் இன்ஜினியரிங் முடிச்சிட்டேன், சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன்னு சொன்னேன். அவர் முகத்துல இருந்த சந்தேகம் நீங்கி ஒரு பெரிய சந்தோஷம் வந்துச்சு. வாழ்த்துக்கள் சுமதி, நிஜமாவே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இப்போ அடுத்து என்னன்னு கேட்டாரு. சார், எனக்கு ஒரு ஜாப் ரெஃபரல் கிடைக்குமா? உங்க டீம்லயே வேலை செய்யணும்னு ஆசைன்னு கேட்டேன். என் குரல் லேசா நடுங்குச்சு. அவர் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. கண்டிப்பா சுமதி, உன்னோட ஹார்ட் ஒர்க்கு எனக்கு தெரியும். உன் ரெசியூம் அனுப்பு, நான் இன்னைக்கே மேனேஜர்கிட்ட பேசுறேன்னாரு. அடுத்த 2 வாரத்துல இன்டர்வியூ முடிஞ்சுது. எனக்கு அதே கம்பெனில அதே டீம்ல ஜூனியர் டெவலப்பரா வேலை கிடைச்சிது. 30,000 சம்பளம். என்னோட முதல் சம்பளம் வந்தப்போ எங்க அப்பா கண்ணுல வந்த கண்ணீரை இப்போ நினைச்சாலும் எனக்கு அழுக வரும். வீட்டுல கடனெல்லாம் அடைஞ்சுது. தம்பிக்கு நல்ல ஸ்கூல்ல அட்மிஷன் போட்டேன். ஹவுஸ் கீப்பிங் கோட்டை கழட்டிட்டு ஃபார்மல் ட்ரெஸ் போட்டு கார்த்திக் சார் இருந்த அதே ஃப்ளோர்ல உட்காந்தப்போ எனக்கு ஒரு ராணி மாதிரி தோணுச்சு. இப்போ நான் அவருக்கு சமமானவள், இப்போ சொல்லிடலாம்னு தோணுச்சு. அன்னைக்கு ஈவினிங்கு எல்லாரும் ஆஃபீஸ் விட்டு கிளம்புனப்போ அவர் மட்டும் ஒரு ஃபைலை முடிச்சிட்டு இருந்தாரு. நான் மெதுவா அவர் டேபிள் கிட்ட போனேன். சார், பிஸியா இருக்கீங்களான்னு கேட்டேன். இல்ல சுமதி, சொல்லு. இப்போ என்ன சாருன்னு கூப்பிடுற? நாம இப்போ கொலீக்ஸ், கார்த்திக்னு கூப்பிடுனாரு. எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருந்தது. இல்ல கார்த்திக், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நான் ஹவுஸ் கீப்பிங்ல இருந்தப்போ என்னை பல பேர் கேலி பண்ணாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் என்ன ஒரு மனுஷியா பார்த்தீங்க. உங்களுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு படிச்சேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கார்த்திக்னு ஒரு மூச்சுல சொல்லிட்டேன். சொல்லி முடிச்சதும் என் இதயம் தொண்டை வரைக்கும் வந்து துடிச்சுது. அவர் என்ன சொல்ல போறாரு? கட்டி அணைப்பாரா இல்ல சிரிப்பாரா? அவர் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தாரு. அவர் முகத்துல அந்த பழைய சிரிப்பு இல்ல, ஒரு விதமான தயக்கம் இருந்தது. சுமதி, உன் உழைப்பு மேல எனக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஆனா ஒரு விஷயம் உனக்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். உனக்கு இந்த வேலை கிடைச்சதுக்கு காரணம் என்னோட ரெஃபரல் மட்டும் இல்ல, இந்த கம்பெனியோட ஹெச்ஆர் ரம்யா தான் உன்னை செலக்ட் பண்ணதுல முக்கியமா இருந்தா. எனக்கு ஒன்றும் புரியல. ரம்யாவா? அவங்க யாருன்னு கேட்டேன். ரம்யா என் காதலி சுமதி. நாங்க அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணிக்க போறோம். உன்னோட கதைய நான் அவகிட்ட சொன்னப்போ அவ தான் ரொம்ப அக்கறையா உனக்கு சீக்கிரம் இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ண சொன்னா. உன் மேல அவளுக்கு ஒரு தனி மரியாதை இருக்குன்னாரு. அந்த நிமிஷம், அந்த ஒரு நிமிஷம் சுத்தி இருந்த உலகம் அப்படியே நின்ன மாதிரி இருந்தது.
காத்து தீந்து போன மாதிரி ஒரு உணர்வு. என் கண்ணு முன்னாடி இருந்த எல்லாம் மங்கலா தெரிஞ்சது. ரம்யா அவருடைய காதலி. அவங்க மூலமா தான் எனக்கு வேலையே கிடைச்சிருக்கு. எனக்கு அழுக வரல. ஆனா நெஞ்சில ஒரு பெரிய பாரம் ஏறி உக்காந்துக்கிடுச்சு. நான் யாரை நினைச்சு இவ்வளவு தூரம் ஓடி வந்தனோ அவரே இன்னொருத்தரோட வாழ்க்கையில இருக்காரு. ரம்யா ரொம்ப நல்லவங்க போல கார்த்திக், வாழ்த்துக்கள்னு சொன்னேன். என் குரல் எனக்கே கேட்கல. Thanks Sumathi, நீ ஒரு பெரிய இடத்துக்கு வருவ, அந்த தைரியம் உனக்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பினாரு. அவர் போறதையே நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஆஃபீஸ், அந்த சீட், இந்த சம்பளம், இதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனா நான் தேடின அந்த அன்பு மட்டும் என்னோடதாகல. கண்ணாடி ஜன்னல் வழியா வெளியே பார்த்தேன். அதே பஸ் ஸ்டாப், அதே மக்கள். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த ஜன்னலை தொடச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு அந்த ஜன்னல் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கேன். எனக்கு ஒரு தெளிவு வந்துச்சு. கார்த்திக் சார் என் காதலன் ஆகல, ஆனா அவர் எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்காரு. அவர் மேல எனக்கு கோபம் வரல, வெறுப்பு வரல, ஒரு விதமான நன்றி உணர்வு மட்டும்தான் இருந்தது. காதல் தோத்து போயிருக்கலாம், ஆனா வாழ்க்கை ஜெயிச்சிருக்கு. சுமதியா இருந்தனா இப்போ சுமதி இன்ஜினியரா இருக்கேன். மெதுவா என் பேக்கை எடுத்துட்டு கிளம்புனேன். லிஃப்ட்ல வரும்போது அந்த பழைய ஹவுஸ் கீப்பிங் டீம்ல இருந்த ஒரு பொண்ணை பார்த்தேன். அவளை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சேன். சுமதி அக்கா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா. நல்லா இருக்கேம்மா, நீயும் நல்லா படி, நிச்சயமா உனக்கு ஒரு காலம் வரும்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். இருட்டுல அந்த IT company கட்டிடம் பெருசா தெரிஞ்சது. கார்த்திக் இல்லாமையே இப்போ எனக்கு அந்த பாதை வெளிச்சமா தெரிஞ்சது. காதலுங்கிறது ஒருத்தரை அடையிறது மட்டும் இல்லை, ஒருத்தருக்காக நாம எப்படி மாறுகிறோங்கிறதுல தான் இருக்கு. நான் மாறிட்டேன். இப்போ நான் யாருக்கும் கீழேயும் இல்லை, யாருக்கும் மேலேயும் இல்லை. நான் நானா இருக்கேன். மனசு கனமா இருந்தாலும் ஒரு சின்ன நிம்மதி இருந்தது. நாளைக்கு காலையில மறுபடியும் வேலைக்கு வரணும். இப்போ நான் வேலை செய்ய போறது கார்த்திக்காக இல்லை, எனக்காக, என் குடும்பத்துக்காக. வாழ்க்கை சில சமயம் நாம கேட்பதை கொடுக்காது, ஆனா நமக்கு தேவையானதை கொடுக்கும். எனக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அந்த அமைதியான ராத்திரியில என் காலடி சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. நான் நடந்து போயிட்டே இருந்தேன். திரும்பி பார்க்கல. ஏன்னா என் எதிர்காலம் இப்போ என் கையில இருந்தது. நண்பர்களே, இந்த கதையை கேட்ட நீங்க சுமதி எடுத்த இந்த முடிவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவளோட இந்த நிதானமான வெற்றி சரியானது தானா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு அழகான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.